உலகத்திலே மரணம் யாரும் மறுக்காத ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, யாரும் மரணத்தை மறுத்தவர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை, இல்லாமல் இருந்தாலும் சரி, மரணம் என்பது என்ன செய்கிறது? திருப்பி திருப்பி எமக்கு ஞாபகப்படுத்தப்படுகின்றது, திருப்பி திருப்பி எமக்கு ஞாபகமூட்டப்படுகின்றது, திருப்பி திருப்பி எமக்கு சொல்லப்படுவதெல்லாம் அப்படி செய்யப்படுகிற நேரத்தில் தான் நமது மனப்பதிவுகள் அதிகரிக்கும். நாங்கள் அதில் நேரடி கனெக்ஷன் இல்லாது விட்டாலும் இன்டைரக்டாக ஒரு மனப்பாதிப்பு நம்மளுக்கு என்ன செய்யும், இருந்து கொண்டே இருக்கும் என்பதனால் தான் மரணம் திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தப்படுகிறது என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு முன்னுரையாக வைத்துக்கொண்டு முதன் முதலாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மரணம் என்கின்ற இந்த விஷயம் இவ்வளவு நிச்சயமானதாக இருந்தும் இவ்வளவு உறுதியானதாக இருந்தும் இந்த உலகத்திலே மனிதனுடைய வாழ்க்கையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். மரணம், அழிவு, நான் சேகரிக்கின்ற சொத்துக்கள், எனது இன்பங்கள், எனது சந்தோஷங்கள், எனது வாழ்வு எல்லாமே நான் மரணிக்கின்ற அடுத்த கணமே மண்ணோடு மண்ணாக போகிறது என்பதை 100க்கு 100% மனிதன் தெரிந்திருந்தாலும், மதத்தை ஏற்றவர்கள், மதத்தை நிராகரித்தவர்கள், பெரிய அறிவாளிகள், அறிவற்றவர்கள், பணக்காரர்கள், ஏழைகள் என்று எவர்கள் எல்லோரும் தெரிந்திருந்தாலும் கூட மனிதனுடைய வாழ்க்கை முறைமையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதுக்கு எனக்கு சம்பந்தம் இருக்காது. அப்படி ஒரு முரண், அதாவது நேர் முரண் வாழ்க்கையோடு நம்ம என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அழிய போகிறது, நாம் இல்லாமலாக போகிறோம் என்று தெரிந்தாலும் வாழ்க்கையுடைய முறைமை வேறு. இப்போ உதாரணமாக சவுதி அரேபியாவில் ஒருவர் 20 வருஷம் வாழ்கிறார். ஊருக்கு போய் பார்த்தீங்க என்று சொன்னால் 2 மாடி கட்டிடமாக இருக்கும், பெரிய வசதியான வீடுகளாக இருக்கும், அழகான தோட்டம் துறவுகள் இப்படின்னு அழகா இருப்பார். அந்த நாட்டில் பார்த்த ஒருத்தன் இவ்வளவு வாழ்றான்டா, சவுதியில இதே விட எப்படி வாழ்வார்? நாட்டிலேயே எப்படி இருக்கிறாரண்டா, சவுதியில் அவரோட லைஃப் எப்படி இருக்கும்னு இங்க பார்க்க வந்தா ஒரு பெட்டு போடுறதுக்கு என்ன செய்யாது, இடம் இருக்காது, ஒரு பேசி இருக்கிறதுக்கு ஒரு சேர் இருக்காது. என்ன காரணம்? நான் இங்க நிரந்தரம் இல்லைன்னு அவர் விளங்கி வச்சுக்கிறார். அவர் என்ன விளங்கி வச்சிருக்கிறார்னு சொன்னால், நான் இங்கே இருக்க போறது இல்லை, நம்ம இடம் நம்ம நாடு இந்தியா தான், அங்கதான் நான் போகணும், இலங்கை தான், அங்கதான் நான் என்ன செய்ய வேண்டும், போக வேண்டும் என்கின்ற மன உணர்வுல அவர் கிளியராக இருக்கிறார். 30 வருஷம் இருந்தாலும், 30 விடுங்க 50 வருஷமே இங்கே இருந்தாலும் அவரது மனோநிலையில் அவர் திரும்பி செல்லுகின்ற உணர்வு அவருக்கு பதிஞ்சிருக்கிறதுனால அவர் ஒரு நாள் இங்கே என்ன செய்ய மாட்டாரு, கோடான கோடி சொத்து கொடுத்தாலும் அரசாங்கம் உங்கள் அனைவருக்கும் இலவசமாக காணி தருகிறது, விற்க முடியாது, வீடுகளை சம்பாரிச்சு என்ன செய்யுங்க கட்டிக்கங்க என்று சொன்னாலும் என்ன செய்ய மாட்டோம், நாம் ஒரு நாளும் கட்ட போறதில்லை. நமது மனோநிலை நாம் நாட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்கின்ற மனோநிலையில் நாம் இருக்கிறோம். அப்படி என்றால் நம்ம இந்த நிரந்தரம் இல்லை என்று நினைக்கிற நேரத்தில் நம்ம நிரந்தரமாக வாழ தயாராக இல்லை. ஆனால் அப்படி வாழ்ந்தால் நேர்முரண். யாரெல்லாம் கேட்பாங்க, எப்படி இது நீங்க இப்படி செய்றீங்களே, நீங்க தான் இப்போ நாட்டுக்கு போறீங்க தான், இங்கே இருக்க போறீங்க இல்லை, ஃபேமிலி அங்கே தான் இருக்கும், திருப்பி அது வீடு அப்படி என்று தான் எல்லாரும் என்ன செய்வார்கள், கேட்பார்கள் நேர்முரணாக. ஆனா அதுக்கு மாற்றமா உலக வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்க ஒரு 30 வருஷம்டா முழு உலக வாழ்க்கையில ஒரு 60 வருஷம்.
இங்க ஒரு 30 வருஷம்னு சொன்னால் முழு உலக வாழ்க்கையில எத்தனை வருடம்? ஒரு 60 வருடம். அதுக்கு ஒரு காரணம் வைத்திருப்பார்கள். நான் முதலாவது இதை உங்களிடத்திலே வந்து மனதோடு மனதாக பேச விரும்புகிறேன், அதனால நான் விளங்கப்படுத்துகிறேன். அதுக்கு ஒரு காரணம் வைத்திருப்பார்கள். குழந்தைகள், மனைவி, இவர்களுக்கு நான் சொத்து என்ன செய்யணும், சம்பாதிக்கணும். அவர்களுக்கான ஒரு வாழ்க்கை இருக்குது, அவர்களுக்கான ஒரு எதிர்காலம் இருக்குது. அதை நான் தான் என்ன செய்யணும், செய்து கொடுத்து விட்டு போக வேண்டும். இது வந்து ஒரு நாளும் பேசிக்கான காரணம் அல்ல, பிரதான காரணம் அல்ல. இந்த காரணத்துக்காகத்தான் மனிதன் சம்பாதிக்கிறான்னு சொன்னா பில்கேட்ஸ் அம்பானி எல்லாம் இப்போ ஓய்வு பெற்றிருக்கணும். என்ன செஞ்சிருக்கணும்? ஓய்வு பெற்றிருக்கணும். ஏன் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றவர்களுக்காக ஒரு 5-6 குழந்தை இருக்குது, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1-2 என்னது குழந்தை முடிஞ்சுது. அப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுதானே, உனக்கு வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, அப்ப சம்பாதிக்கிறத நிறுத்த வேண்டியதானே. அந்த காரணமாக எல்லாம் மனிதன் அந்த என்ன செய்யலை, சம்பாதிக்கலை. அவரவர் அவரோட லெவலில் யோசிக்க நிற்கிறாங்க. இங்கே உள்ள ஒருவருக்கு வளமையா ஒரு 3000 4000 சேலரி வாங்கி கிடைக்கிறாரு. அவருக்கு மாதம் 2 லட்சம் சேலரின்னு கொடுத்தாச்சுன்னு வைங்களேன், 6 மாசத்துல இங்க விட்டு போயிடுவாரா? போக மாட்டாரு. அவருடைய மனோநிலை போக அவரை விடாது. ஆனா ரீசனாக நம்ம என்ன செய்யறோம், அதை சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, ஒரு நேர்முரண் தத்துவத்தோடு தான் இந்த வாழ்க்கை என்ன செய்கிறது, போய்கொண்டிருக்கு. அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். இது நாங்களா தேர்வு செய்ததில்லை, அல்லாஹ் தாலா அப்படித்தான் வைத்திருக்கிறான். இந்த புது அது அற்புதமான மரணம் என்பது அழிவு, இல்லாமை, முடிவு என்று தெரிந்தும் நாம் எப்படி அதாவது இந்த வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டு வாழுகின்ற அந்த நேரமுடனற்ற ஒரு வாழ்க்கை வாழ்றோமோ அந்த மாதிரி வாழ்வதற்கு நாங்கள் என்னது தயாராக இல்லை. ரசூலுல்லாஹ் ஆர்வம் ஊட்டி தான் சொல்றாங்க, குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப் அவ் ஆபிரு சபீல். நீ உலகத்தில் வாழுகின்ற பொழுது என்ன செய், அறிமுகமற்றவன் போல, ஒரு ஊருக்கு போனா ஒரு புதியவன் போல வாழு, அல்லது ஆபிரு சபீல் என்னது பாதையை கடப்பவன் போன்று நீ வாழ்ந்து விடு. இரண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. ஊர்ல இருக்கிறவன் சொன்னா எப்படி இருக்கும்? ஒரு வேற ஊருக்கு போனவன்டா நம்ம நாட்டு நம்ம இங்க எடுக்கலாம், நாங்க வேற ஊருக்கு வந்திருக்கிறோம், இது ஒன்று. இவன் வந்து என்ன செய்வான், அட்லீஸ்ட் ஒரு தற்காலிகமாக ஒரு வீடு வச்சிருப்பான், தற்காலிகமாக வசதி வச்சிருப்பான். ஏன்னா அவன் வேற ஊர்ல போய் இருக்க போறான் தற்காலிகமாக. ஆனா வழிப்போக்கன் வந்து தற்காலிகமாக கூட என்ன செஞ்சிருக்க மாட்டான், அதை வைத்திருக்க மாட்டான். அவனை தற்காலிகமா எதுவும் இருக்காது, அவனுக்கு தங்குறதுக்கு ஸ்பெஷலா எதுவும் செய்து கொள்ளவும் மாட்டான். எங்கேயா போய் ஒரு இடத்துல கிடைச்சா சாஞ்சிட்டு போயிடும், இல்லைன்னா மழை வெயில்னு பார்க்காம போய்க்கொண்டே இருப்பான். எப்ப எது சிறந்தது உலக வாழ்க்கையில? வழிபோக்கனுடைய வாழ்க்கை. ஏன் அவன் நிறைய பற்றற்றவனாக இருப்பான். குன் ஃபி துன்யா கஅன்னக கரீப் அவ் ஆபிரு சபீல். நீ வந்து இந்த உலகத்தில் அறிமுகமற்றவன் போற ஒரு ஊர்ல எப்படி அறிமுகமற்றவன் புதியவன் இருப்பான், அது மாதிரி அதையும் தாண்டி ஒரு நாள் இருக்க முடியும். எப்படி இருக்கணும்? வழிபோக்கனை போல என்ன செஞ்சிரு, இருந்து விடு என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, ஒரு நேர்முரண் வாழ்க்கை நாம் என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது எல்லாரும் இயல்பாக தெரிஞ்ச விஷயம். இந்த நேர்முரனுடைய இயல்பு வாழ்க்கையில ஒவ்வொரு இடத்திலையும் வழங்கும். நேர்முரனுடைய இயல்பு வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலையும் விளங்கும். நான் அது பின்னால் ஒன்றாக சொல்வேன். அன்புள்ள சகோதரர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இன்னும் இந்த நேர்முரணை நாம் புரிந்து கொள்வதற்காக ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன்.